நாட்டில் பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் ஓடிட்டு இருக்கு, இந்த நாயை வந்து எடுத்து பெரிய பிரச்சனையாக்கி நீ பேசிகிட்டு இருக்க எப்போ பார்த்தாலும் வீடியோக்களில் அப்படின்னு கேட்குற நபர்களுக்காகத்தான் இந்த வீடியோ. அந்த பெரிய பிரச்சனைகளை உருவாக்குறதும் ஒரு ரெண்டு கால் மனிதர்கள், அவங்களுக்கு பேச முடியும். அந்த பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ளக்கூடிய பக்குவம் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் பேச முடியும். அதனால அவங்க ரெண்டு பேரும் அவங்களுடைய பிரச்சனையை உருவாக்கத்திலும் பிரச்சனையை எப்படி மூடி மறைப்பதா அல்லது வந்து பிரச்சனையை வந்து தீர்வு காண்பதா அப்படிங்கிறத பற்றின விஷயங்கள் எல்லாமே அவங்க ரெண்டு பேருக்குமே தெரியும். ஆனால் நாம் எடுத்திருக்க என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாயில்லா ஜீவன்கள் இவங்களுக்கு கண்டிப்பாக பேசுகிறதுக்கு வாய் இல்லை. ஸோ அவங்களுடைய வாயாக இருந்து நான் சில விஷயங்களை உங்களுக்கு முன்னாடி வந்து எடுத்துகிட்டு வந்து நிப்பாட்டுறேன். அப்படித்தான் இன்றைக்கி ஒரு நாலு பழு எலும்போடு நிற்கிற ஒரு நாய்க்குட்டி கதையை பற்றி நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட பேச போகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம்.
யாரையோ எதிர்பார்த்து ஏக்கமாக ஏங்கி போய் உட்காந்துருந்த ஒரு நாலு பழு எலும்பு இருக்கிற ஒரு நாய்க்குட்டியை தான் நான் வந்து சந்தித்தேன். ரோட்டில் நான் வேகமாக போயிட்டுருந்தேன். நிறைய பேர் அந்த ரோட்டில் வேகமாக போயிட்டுருந்தாங்க. வெயில் அதிகமாக இருந்தது. எனக்கு என்னவோ அந்த நாய்க்குட்டி படுத்திருந்ததை பார்த்துட்டு நிப்பாட்டி அதை பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சு. உடனே நான் வண்டியை நிப்பாட்டிட்டு இறங்கி அந்த நாய்க்குட்டியை பார்த்தேன். ரொம்ப சோகமாக படுத்திருந்தது. பிஸ்கட்டு கொடுத்தேன், சாப்பிடல. தண்ணி கொடுத்தேன், குடிக்கலை. பேசாமல் படுத்திருந்தது. சரி, இவங்க அம்மா தேடி தான் படுத்திருக்கு போல் அப்படின்னு சுற்றி பார்க்கையில் ஒரு தாய் நாய் இன்னொரு குட்டியோடு அங்கேருந்து நடந்து வந்துக்கிட்டு இருந்தது. சரி, இதுதான் அவங்க அம்மா போல் இருக்கு அப்படின்னு கூப்பிட்டா அந்த நாய் வந்து குட்டியை வந்து பார்க்கவே இல்லை. அது தனியாக நின்றுக்கிட்டு இருந்தது. என்னவா இருக்கும் அப்படின்னு பக்கத்தில் இருந்த ஒரு அண்ணனை கூப்பிட்டு, என்னண்ணே இந்த நாய் வந்து தன்னோட குட்டியை சேர்த்துக்க மாட்டேங்குதே அப்படின்னு. இல்லைம்மா, இது வேறு நாய்மா, இதோட குட்டி அந்த பக்கமாக இருக்குது. அந்த நாய்க்குட்டியோட அம்மா வந்து இப்போ தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வண்டியில் அடிபட்டு செத்துருச்சு. வேகமாக போன ஒரு வண்டி வந்து அவங்க அம்மாவை ஏற்றிட்டு போயிடுச்சுமா அப்படின்னு சொன்னார். மனசுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. ஏன்னா நாய் வந்து நம்ம நாய் தானே அப்படின்னு நம்ம மேலோட்டமாக பார்த்துட்டு போயிடுறோம். அங்கே பாருங்கள், இந்த நாய் வந்து தன் குட்டியோடு நிற்கிது. அந்த நாய் வந்து தன் தாயை தேடி எதிர்பார்த்து காத்து படுத்திருக்கு. இது எவ்வளோ பெரிய சோகமான விஷயம். வாகனங்களில் நாம் வேகமாக போகிறோன்னா அதுக்கு ஆயிரத்தெட்டு காரணங்கள் இருக்கும். அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஆனால் அதே வேளையில் நம்ம வண்டிக்கு முன்னாடி விழுந்து சாகிற உயிரும் உயிர் தானே. அதை எதிர்பார்த்தும் சில உயிர்கள் காத்திருக்கும்ல. இனிமேலுக்காவது வண்டியில் நிதானமாக போவோமே.